ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கோங்க. சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமைக்க போகிறோம்னு, நம்ம வீட்லேயுமே மீன் சமைச்சு ரொம்ப நாளாயிருச்சு. நிறைய சொந்தங்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க. இன்றைக்கி நானே எங்கள் வீட்டுக்காரர் அவ்வளோ நேரம் வேணும்னே தூங்கி எழுந்திரிச்சு நம்ம ஊர் மீன் மார்க்கெட்டுக்கு மீன் வாங்கலாம்னு போயிருந்தோம். ஆனால் நம்ம பகுதியில் வந்து காற்று வரனால போட்டோ வல்லமாக போக கிடையாது. மார்க்கெட்டே வெறிச்சோடி போய் கிடந்துச்சு. இந்த கரையோரமாக கரை விலை இழுப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட வந்து பாலை மீன் கிடந்து வாங்கிட்டு வந்திருக்கோம் சொந்தங்களே. பாலை மீன் என்ன சொல்ல வேணும், சமைச்சு சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாலை மீனை வச்சு தான் ஒரு ருசியான மீன் குழம்பு வச்சு குடும்பத்தோடு சாப்பிட போகிறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொந்தங்களை, இன்னைக்கு வீட்டு கறிக்கு வந்து பாலை மீன் தான் வாங்கியிருக்கோம். நம்ம ஊர் மீன் மார்க்கெட்டில் மீன்கள் ரேட்டு வந்து அதிகமாக இருக்குது. இதே நம்ம ஊர் கடைக்காரில் வந்து ஒரு கிலோ மீன் வந்து 100 ரூபாய்க்கு கொடுப்பாங்க. அவங்ககிட்ட இருந்து இவங்க வாங்கிட்டு வந்து ஒரு கிலோ வந்து 300 ரூபாய்க்கு போடுறாங்க சொந்தங்கள். 300 ரூபாய்க்கு ஏன் போடுறாங்கன்னா, நம்ம பகுதியில் எந்த படகுகளுமே கடல் போல காற்று வரனால அதனால தான் 300 ரூபாய்க்கு போடுறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து ஒரு கிலோ மீன் 200 ரூபாய்க்கு தாங்கி சமைச்சோம் சொந்தங்களே. இன்றைக்கி நம்ம அரை கிலோ மீன் 150 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். 150 ரூபாய்க்கு இந்த மீன் பெருமா பெறாதான் கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் இந்த பாலை மீன் வாங்கி சாப்பிட்ருக்கீங்களா, சாப்பிட்டதுலேன்றதை கமெண்டில் சொல்லுங்கள் சொந்தங்களே. சொந்தங்களே, நீங்களாம் அந்த பாலை மீன் வாங்கி சாப்பிட்ருக்கீங்களா சொந்தங்களே? நம்மளாம் மீன் எடுத்து சமைச்சு 2 வாரம் ஆயிடுச்சு, நாக்கே செத்து போச்சு. 2 வாரத்துக்கு அப்புறம் இன்றைக்கி தான் நம்ம ஊர் மீன் மார்க்கெட்டில் நம்மளுக்கு ரொம்பவே பிடிச்ச பாலை மீன் கிடந்துச்சு, வாங்கிட்டு வந்துட்டோம். நம்ம 2 வாரத்துக்கு நாக்கு செத்ததுக்கு அதுக்கு இந்த ஒரு நாளில் எடுத்துடலாம். பாலை மீன் டேஸ்ட்டு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நாங்கள் குடும்பத்தோட இப்போ குழம்பு வச்சு சாப்பிட போகிறோம். சாப்பிட்ருவோமாம்மா? சவுண்டே வர மாட்டேங்கி வருவா.
என்ன சொன்னாங்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம ஊர் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்த பாலை மீனை ஜெனி வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ருசியாக இன்றைக்கி சமைச்சு சாப்பிட வேண்டியதாங்க. நம்மளுமே மீன்கள் சாப்பிட்டு வந்து ஒரு 2 வாரத்துக்கு மேலே ஆயிருச்சு, நாக்கே செத்து போயிருச்சுங்க. எதை தான் நம்ம எடுத்து சமைச்சாலும் மீன் சாப்பிட்ட மாதிரி இல்லை. ஆனால் 2 வாரம் நம்ம சாப்பிடாம நாக்கு செத்து போனாலும் 2 வாரத்துக்கு அப்புறம் நம்ம வாங்கின மீன் தரமான மீனுங்க. ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும் சொந்தங்களே. ஒரு சில பேர் வந்து மீன்கள் சாப்பிட்டதில் ஒரு சில பேருக்கு ஒரு சில மீன்கள் ஃபேவரட்டாகவும் இருக்கும்ல. ஆனால் அந்த மீன்களோட இந்த மீன்கள் கடந்தால் அந்த மீன்களை தூக்கி போட்டு இந்த மீன் தான் வாங்குவாங்க. அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். நம்ம ராமேஸ்வர பகுதியில் பெரும்பாலும் விரும்பி சாப்பிடக்கூடிய மீன் கூட சொல்லலாங்க. இந்த மீனை நம்ம தொடர்ந்து சாப்பிட்டா கூட போரடிக்காது. அந்த அளவுக்கு இந்த மீனுடைய டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். மற்ற மீன்கள் மாதிரி இந்த மீன்கள் இருக்காது, ரொம்ப மெல்லிசமாக இருக்கும். ஒரு குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு பொடி வகையான மீன்களில் ஒரு சுவையான மீன், முள்பயம் எதுவுமே கிடையாது. பெரியவங்கெல்லாம் அந்த மீனுடைய முள்களை மென்று சாப்பிட்லாம், குழந்தைகளும் சாப்பிட்லாம். ஆனால் ஒரு சில பேர் பயப்படுவாங்கல்ல முள்கள் சாப்பிட்றதுக்கு. ஆனால் அந்த முள்களை சாப்பிடும்போது எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது சொந்தங்களே. ஒரு சில பேர் சுவையான மீன்கள் சாப்பிட ஆசைப்படுவோம். அப்படி சுவையான மீன்கள் சாப்பிட ஆசைப்படும் போது விலைகள் அதிகமாக இருக்கும். விலைகள் அதிகமாக இருக்கக்கூடிய மீன்கள் தான் டேஸ்ட்டும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆனால் நம்ம விலை அதிகமாக கொடுக்க வேண்டாம். எல்லாருமே வாங்கி சாப்பிடக்கூடிய குறைவான விலையிலேயே பொடி வகையான மீன்கள்லேயே நிறைய வகையான மீன்கள் நல்ல ஒரு டேஸ்டான மீன்கள் இருக்குது. அதில் ஒரு வகையான மீன் தாங்க இந்த மீன். கண்டிப்பாக ஒரு முறை இந்த மீன்லாம் கிடைச்சா வாங்கி சாப்பிடுங்க. இந்த மீனுடைய பேர் பாலை மீன் சொல்லுவாங்க.
இந்த மீன்லாம் வந்து எனக்கு ரொம்ப உயிர்னு கூட சொல்லலாங்க, ரொம்ப ஃபேவரட். ஒரு சில பேர் சால மீன்கள் மேலே வந்து ரொம்ப உயிராக இருப்பீங்கள்ல, அப்படிப்பட்ட மீன் தாங்க இது. ஆனால் சால மீனோட ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும் இந்த மீன். என்ன சால மீன் ரெகுலராக நம்மளுக்கு கிடைக்கும், இந்த மீன் அந்த அளவுக்கு ரெகுலராக கிடைக்காது. ஏன்னா இந்த மீன் வந்து கடலும் ஆறும் சேர்ந்துருக்கிற பகுதிகளில் தான் அதிகமாக வாழும். கடல்லையும் வாழும், ஆற்றுலையும் வாழும் சொன்னாங்களே. பெரும்பாலும் இது வந்து படகுகள்லாம் அதிகமாக வராது. ஒன்று கரவலையில் வரும், இல்லைன்னா விடுவலையில் வரும், இல்லைன்னா வீச்சு வலையில் வரும். கரவலை என்னென்ன பயன்படுத்துனாங்களோ அந்த வலைகள் எல்லாம் இந்த மீன்களை வந்து பிடிப்பாங்க சொன்னாங்களே. பெரும்பாலும் இந்த மீன்கள் வந்து கடற்கரை பகுதியிலே விற்பனை ஆயிரும். வெளியிடங்களுக்கு ஏற்றுமதி ஆகிறது அப்படின்னு சொல்கிறது ஒரு கடினமான ஒரு விஷயந்தான். அப்படி ஏற்றுமதியாக வந்து நான் வாங்கி சாப்பிட்ருக்கேன், இந்த மீனுடைய டேஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு முறை இந்த மீன் கிடச்சா வாங்கி சாப்பிட்ருங்க சொன்னாங்களே, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
சொந்தங்களை மீன் குழம்பு வைக்கிறக்காட்டி மீனை வெட்டி சுத்தமாக கழுவி எடுத்துக்கிட்டாச்சு. மீன் குழம்புக்கு தேவையான பொருட்களையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் மீன் குழம்பு எப்படி வைக்க போகிறோம்னா, எங்கள் ஊர் ஸ்டைலில் தான் குழம்பு கூட்டி ரெடி பண்ண போகிறோம். கூட்டி எடுத்துக்கிறோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்குருவோங்க. குழம்பு மசாலா சேர்த்துக்குருவோங்க. ஒரு 2 தக்காளி சேர்த்துக்குருவோங்க. ஒரு 5 பச்சை மிளகா சேர்த்துக்குருவோம். நம்ம அரைச்சி வச்சு அது காமுடி தேங்காயும் சேர்த்துக்குருவோங்க. 100 கிராம் புளி கரைச்சி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்குருவோங்க. இப்போ எல்லா பொருட்களையும் அது ஒன்றா சேர்த்து குழம்ப கூட்டி எடுத்துக்கிறோங்க. சொந்தங்களை கூட்டி வச்சிருக்கிற குழம்ப அடுப்பில் தூக்கி போட்டுக்கிறோம். சொந்தங்களை நம்மளுக்கு குழம்பு கொதிச்சு வத்தி வந்துருச்சு. நம்ம மீனை சேர்த்துக்கிறோங்க. தேவையான உப்பு போட்டுக்கிறோங்க. சொந்தங்களை பாலை மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வச்சு தாளிச்சுக்கலாம். எண்ணெய் சூடாரிச்சுங்க, வெந்தயம் போட்டுக்கிறோம்.
தேவையான கருவேப்பிலை போட்டுக்கிறோம். வெட்டி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே, நம்மளுக்கு சமையல் வேலை முடிஞ்சிட்டுங்க. நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோம். நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்க சொந்தங்களே, சேர்ந்து சாப்பிடலாம். சாப்பிடுவாமா?
சாப்பிடலாம்.
அக்குமா
சாப்பிடுவோமா?
கொண்டுட்டு வா.
ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் சொந்தங்களே,
நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் மதிய வேலை. 2 வாரம் மீன் கறியே சாப்பிடலங்க. இன்னைக்கு தான் நமக்கு ரொம்ப பிடிச்ச பாலை மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்க. குடும்பத்தோட சாப்பிட போறோம். என்னத்த சாப்பிடுமா? அள்ளி சாப்பிடுங்க தான் என் தங்கம்.
சாப்பிடலாம்.
என்னத்தா அக்குமா?
சாப்பிடு. மீன் வேணுமா இருக்கு?
அக்குமா என்னம்மா மீனா வேணே? இந்த அப்பா தான்
முழுசா வச்சு பாருங்க. கொண்டா.
ஏற்கனவே ஒரு முழு மீனை வந்து பிச்சு பீஸ் போட்டு கொடுத்துட்டேன், தின்னு முடிச்சிட்டாங்க. இப்ப ரெண்டாவது மீன். இதெல்லாம் பயமில்ல சொந்தங்களே, குழந்தைகளுக்கு கொடுக்கறதுக்கு. முள் உள்ளுக்கு போனாலும் பிரச்சனை கிடையாது. அந்த அளவுக்கு ஷார்ப்பான முள்கள்லாம் கிடையாது. அப்படியே பூ மாதிரி தான் இருக்கும்.
மெல்லிசமா இருக்கும்.
ஏன்னா மீனே பூ மாதிரி தான் இருக்கும் சொந்தங்களே. இந்த
இங்க பாருங்க.
அப்பாலும் லைன் எடுத்து டவுக்குன்னு வச்சிருவாங்க.
பாருங்களேன்,
மாத்து
சூப்பரா இருக்கும். கழிவுன்னு சொல்றது எதுவுமே கிடையாது. குடல் குந்தாணி தான் கழிவு.
நல்லா இருக்கும். ரொம்ப நாள் கழிச்சு திங்க அவ்வளோ ஒரு அருமையா இருக்கு சொன்னாண்டு.
ரொம்ப நாளைக்கு அப்புறம்னா ஒரு 2-3 வருஷம் இருக்குமா.
அப்படித்தான் ஆனம்னே தெரியல எனக்கு.
ஆனா சொல்ல போனா உண்மை அப்படித்தான் சொன்னாங்களே.
பயமா இருக்கு.
பயப்படாம சும்மா தின்னு.
மீன் முள்ளு ஒண்ணு செய்யாது இந்த மீன். சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
தீயா திம்பாவர். சும்மா அப்படியே கடி, பயப்படாம கடி. அப்பா இருக்கல்ல.
ஐயோ
சபர் உண்மை மீன் பிச்சு தர வாக்கேன்.
பயம் இல்லாமல் கொடுக்கலாம் பிள்ளைகளுக்கு. அருமையான மீன். என்னம்மா? அவ்வளோதான், பயப்படக்கூடாது. அப்பா உங்களுக்கு நல்லதான் சொல்லி கொடுப்பேன். என்ன பார்த்துக்கிறேங்க பார்த்துக்கிறேங்க சொந்தங்களே.
அந்த மண்டையை கூட விடுறதுல நாங்க அப்படியே மெண்டு சாப்பிடுவோம்.
சொந்தங்களே, மீன்ல வந்து எப்படி சொல்றது, இதை பத்தி நம்ம வீடியோ பண்ணும்போதெல்லாம் அடிக்கடி சொல்லுவோம். அந்த அளவுக்கு ஒரு ஃபேவரட்டான மீன், ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கும் சொந்தங்களே. உங்களுக்கு பிடிச்ச ஃபேவரட்டான மீன் இருந்தாலும் சரி, இந்த மீனை சாப்பிட்டவங்க அந்த மீனை பார்த்துட்டு விட மாட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த மீனுடைய டேஸ்ட் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்.
நம்ம பகுதியில தான் இப்ப எல்லாருமே இதைத்தான் வாங்குவாங்க. இங்க நம்ம ஊர் மீன் மார்க்கெட்ல கடந்தாவே வந்து மத்த மீன் கடந்தா அந்த மத்த மீனை வாங்காம இந்த மீனை தான் வாங்குவாங்க சொல்லுவாங்க.
இந்த பாருங்க, இந்த ரெண்டு மீன் முள்ளுமே நம்ம அகானாவுக்கு கொடுத்ததுதான்.
செனி இருப்பாள, அவ மண்டையே சாப்பிட மாட்டான் முழுசுடை.
நான் மண்டையை சாப்பிடுவேனே, சாப்பிட மச்சான்.
அப்புறம் சாப்பிடாம இருக்க உம்முன்னு செலவுக்கா இருக்கான்.
அவங்க எல்லாரும் சாப்பிட்டாங்களா, நீ சாப்பிட மாட்டியா?
இவங்க
என்னத்தா வா.
நல்லா
ஆனா ரொம்ப டயம் ஆயிட்டு சொன்னாங்களே. மணி இப்போ 3 மணி ஆயிட்டு சாப்பிடும்போது 3 மணி.
மூணா
எனக்கு அதான் வயிற்ற போட்டு இதாயிட்டு
நம்ம வீட்டில் உள்ள அன்றாட பொருட்களை வச்சு எதனாலும் ரெடி பண்ணோம்னா காலையிலே 10 11 மணிக்கு வீடியோ முடிஞ்சிரு சொன்னாங்களே. நம்ம ஊர் மீன் மார்க்கெட்டுக்கு மீன்களே 11 மணி 10 மணிக்கு வரும்.
சாப்பிடு நீ.
நம்ம வீட்டில இருந்து 10 மணிக்கு போய் மீன் வாங்கிட்டு வந்து கிளம்பி போகிற வீட்டில் வந்து சமைச்சு சாப்பிட்டா அப்போ டைம் தானே சொன்னாங்களே ஆகும்.
சாப்பிட 3 மணி ஆயிட்டு. பிள்ளைகளை பட்னியா போட்டிருப்பீங்கன்னு நினைச்சிருப்பீங்க. அப்படிலாம் கிடையாது சொன்னாங்களே. நான் மீன் மார்க்கெட்டில் போய் நாங்கள் மீன் வாங்கிட்டு வரும்போது பிள்ளைகளுக்கு வந்து ரொட்டி கறி வாங்கி கொடுத்தாச்சு.
அத்தாங்க
நாங்கள் பட்னியா கிடந்தாலும் பிள்ளைங்க பட்னியா கிடக்க மாட்டாங்க சொன்னாங்களே.
நாங்களும் எங்க அவதாரத்துலயும் சாப்பிட்டு வந்துட்டோம்.
இதுல இன்னொரு விஷயம் தெரியுமா? காலையில நான் புரோட்டா வாங்கி கொடுத்துட்டேன், சாப்பிட்டுட்டாங்க. எங்க அம்மா இன்னைக்கு எங்க வீட்டுக்கு வந்திருந்தாங்க. வந்தவங்க 3 பேரையும் கூட்டிட்டு போய் அவங்க தங்கச்சி வீடு பின்னாடி தான் இருக்கு, கூட்டிட்டு போயிட்டாங்க, எங்க சித்தி வீடு.
அவங்க சித்தி வீடு
ஆனா 3 பேருமே அங்க சாப்பிட்டு வந்துட்டாங்க. இதே மீன் குழம்பு தான். வீடியோக்குனால அவங்க கொஞ்சம் இருக்கணுமே சொல்லி தான் போட்டு கொடுத்துருக்கேன். மீனை மட்டும் தான் தின்னுருக்காங்க, சோறை திங்க மாட்டாங்க. ஏன்னா வயிறு ஃபுல்லா இருக்கு அவங்களுக்கு.
அங்க தண்ணியும் குடிச்சிட்டு வந்து எல்லாத்தையும் காமிக்கணும். என்ன அக்கா அக்கான்னு கடுக்கிறிய, அக்கா அக்கான்னு கடுக்கிறிய, என்ன அக்கா அக்கான்னு கடுக்கிறிய?
ஒரு சாப்பாடு போடுறோம், ஆசைக்கு 2 மீன் வச்சு சாப்பிடுவோம். ஆனா இந்த மீன் எத்தனை வச்சு தின்னாலும் தின்னுக்கிட்டே இருக்க தோணும் சொன்னாங்களே.
முறைச்சு
குழம்பு வச்சாலும் சரி, பொரியல் வச்சாலும் சரி, டேஸ்ட்னா வெரி டேஸ்ட்.
அப்ப முறைச்சு பாக்குது போனைய.
வெரி டேஸ்டா வெறித்தனம் வெறித்தனம் சொன்ன மாதிரி தான் இருக்கும்.
சாப்பிட முறைச்சு பாக்குது இருக்கிறேன்.
இன்னைக்கு ஒரு புடி
என்னம்மா மொத்தமா
சாப்பிடு. ஏன் அக்கா அக்கான்னு கூப்பிடுறேன் சொல்றேன், திட்டுறேன்.
சாப்பிடு, அக்கு சாப்பிடு.
மச்சான், இது ஒன்று சிறையம் கிடந்திருக்கு. நான் பாலை மீனாக எடுப்பேன்.
கொஞ்சம் மண்டுதாம்மா.
சரியா நல்லா தான் இருக்கும். பரவாயில்ல மீன் தானே.
சாப்பியா?
போது சாப்பிடு.
அப்பாடிக்கு அந்த மண்டை. அப்பாடிக்கு மண்டை வேணும்.
சோறு தின்னாதான் மண்டை, சோறு தின்னாதான் மண்டை. ஆமா, சோறு தின்னாதான் மண்டை. என்னம்மா?
அகானா வேற செருப்பு போடாம கீழே சும்மா நடக்காகல சொன்னாங்களே, ஒரு முள்ளு வேற காலில் போய் மாட்டிக்கிட்டு. இந்த சொல்றாங்க, ஒரு முள்ளு மாட்டிக்கிட்டு காலு வீங்கிட்டு அதை அமுக்கி எடுக்கவும் நடக்க முடியாம இவ்வளவு நேரம் கிடந்தாங்க சொந்தங்களே கத்திக்கிட்டு. இப்பதான் கொஞ்சம் நடக்கிறா. எதுல முள்ளு குத்துச்சு பாருங்க சொந்தங்க, காலையும்.
நல்லா திருநு அங்க நடந்தா.
சிராய ஏதோ குள்ளைக்கு குத்தி வீங்கி போய் இருந்திருக்கு.
இந்த ரவாப்பழம் கொடுத்தாங்க. என்ன தின்னு தின்னு.
சாப்பிடுங்க, தள்ளி சாப்பிடுங்க. சாப்பிட முடியாங்க.
இப்பதானே சாப்பிட்டு வந்திருக்காளுங்க.
ரொட்டியும் சாப்பிட்டேன், அங்கேயும் சாப்பிட்டேன்.
நல்லதுதான். அப்பா அம்மாவோட கொஞ்ச நேரம் சாப்பிடுவீன்னு பார்த்தேன்.
நீங்க எல்லாம் இந்த மீன் பாலை மீன் சாப்பிட்ருக்கீங்களா, சாப்பிட்டது இல்லையா? உங்க ஊர் பக்கம் இது கிடைக்குமா அப்படின்னு சொல்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்களேன்.
வாய்ப்புள்ள துணி
சொன்னாங்களே, இந்த மீன் வந்து பதார்த்தமா ஆறும் கடலும் சேர்ந்துருக்கிற பகுதியில தான் இருக்கும்.
கிடைக்கல.
ஆனா கிடைக்க தான் செஞ்சு மச்சான்.
கிடைக்காது. கடல்ல இருந்து தான் பயணம் செய்ய ஆற்றுக்கு போகும். புரியுதா உனக்கு நான் சொல்றது?
கமெண்ட்ல சொன்னீங்கன்னா தெரிஞ்சுக்கிடுவோம்.
ஆனா ஆற்று பகுதியில இந்த மீன் பார்த்துருக்கீங்களான்னு சொல்றதையும் கமெண்ட் பண்ணுங்க. ஆனா கடற்கரை ஓரங்கள்ல இருக்கக்கூடிய அந்த ஆற்று பகுதிகளில் தான் இந்த மீன் பெரும்பாலும் பிடிப்பாங்க. அது ஆறுன்னு சொல்றதை விட ஒரு கம்மாயின்னு கூட சொல்லலாம்.
இந்த பாலை மீன் குழம்புக்கு பொடி பாவக்காய் வாங்கி உப்பு வத்தல் போட்டு சாப்பிடணும்.
அப்ப கண்ணு சொக்குது பிள்ளைகளுக்கு.
சூப்பரா இருக்கும் சொன்னாங்களே. ஆனா மார்க்கெட்ல இல்ல,
அப்ப கண்ணு சொக்குது உங்களுக்கு.
சாப்பிட்டு வந்துட்டாங்கல்ல.
அதுக்கு சொக்காது, வீடியோ விட்டு வெளியே போறதுக்கு சொக்கும்.
அது என்ன பைத்துக்கோ.
ஓகே, என்னாச்சு?
இன்னும்
முள்ளா ஒன்றும் செய்யாதுன்னு ஒன்றும் செய்யாது. பசியை பார்த்துருப்பீங்க சொந்தங்களே. என்னைக்காட்டு வீடியோ பதிவில் நான் முழுமையாக சாப்பிட்ருக்கேனா? சரியான பசி.
பேசிக்கிட்டா பேசிக்கிட்டே தான் இருக்கணும்.
வீடியோ முடிஞ்சதுக்கு அப்புறமும் சாப்பிடுவாங்க. பேசிக்கிட்டே இருந்தா சொந்தங்கள்ட்ட பேசிக்கிட்டே தான் இருக்கணும். நேற்று வீடியோ பதிவு பண்ணலை, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல் நல்ல ஒரு சாப்பாடு எங்களுக்கு.
2 வாரம் கழிச்சு எங்கள் நாக்கில் ஒரு சுவையான மீனை சமைச்சு சாப்பிட்ருக்கோம். இந்த ஒரு வீடியோ பதிவு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்ல கமெண்ட் பண்ணுங்க.
இன்னைக்கு தான் இந்த மீன்.
சரி, நம்ம சொந்தங்களை சொல்ல வேண்டிய சொல்லுங்க சார்.
சொந்தங்களே, நீங்க ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல் பாலை மீன் குழம்பு வச்சு குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே.
அப்பா, ஒரு திருப்தியான ஒரு சாப்பாடு சொன்னாங்களே. நம்ம எப்பவும் சொல்ற மாதிரி லேட்டாக சாப்பிட்டாலும் லேட்டஸ்டாக சாப்பிட்டாச்சு. இப்போ தான் மன திருப்தியாகவே இருக்கு. அவ்வளோ ஒரு பசி. பாத்தியல்ல தட்டை பெருசாகவே ஆயிடுச்சு. சரி சொந்தாங்களே, இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட் நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவலாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவலாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமாக பயந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
திறந்து வீடியோ பாருங்க, எல்லாரும் மறந்து போயிட்டு
பள்ளிக்கூடம் படிக்கட்டா அந்த ஞாபகத்துல இருப்பீங்க. சொந்தம் டாடா சொல்லுங்க.
அது மட்டும் வேகமா வந்துடும்.
அடுத்த வீடியோ சந்திக்கிறேன்.
ஜெயிச்சு சொல்லுங்க.
நன்றிங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. என்ன என்ன?
எங்க குடும்பத்தை உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்றதையும் கமாண்ட்ல சொல்லிருங்க சொன்னாங்களே. போயிட்டு வாரோம்.